தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குஜராத் மாநில முதலமைச்சர் ஆகின்றார். குஜராத் மாநில முதலமைச்சர் ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தற்போதைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ளதாக கூறப்படுகிறது. குஜராத் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி அதால பாதாளத்துக்கு சென்று விட்டது. தற்போதுள்ள முதலமைச்சர் தலைமையில் தேர்தலை சந்தித்தால் பாஜக எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாது. 90% இடங்களில் தோல்வியை தழுவும் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆகவே சமீபத்தில் பாஜக மாநில அமைச்சர்கள் அனைவரையும் ராஜினாமா செய்யும்படி கூறப்பட்டது. மாநில அமைச்சர்கள் அனைவரும் ராஜினாமா செய்யப்பட்டனர். புதிய அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டனர். பழைய அமைச்சர்கள் 10% பேர் நியமிக்கப்பட்டனர். 90% புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. வருகிற சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் முதலமைச்சர் மாற்றம் செய்யப்படவில்லை. இன்னும் ஒரு மாதத்திற்குள் முதலமைச்சர் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குஜராத் மாநிலத்தில் நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்த பொழுது அங்கு உள்துறை அமைச்சராக இருந்தவர் தான் அமித்ஷா. அமித்ஷா குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர். அந்த கட்சியை வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக அமித்ஷாவை அங்கு முதலமைச்சராக்க RSS விரும்புகிறது. நரேந்திர மோடி முதலில் சம்மதிக்கவில்லை, தற்பொழுது சம்மதித்து விட்டார். ஆகவே குஜராத் மாநில முதலமைச்சராக அமித்ஷா நியமிக்கப்பட உள்ளார். அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சராகவும் பாஜக தலைவராகவும் பதவி வகித்தவர். தற்பொழுது குஜராத் மாநில முதலமைச்சராக நியமிக்கப்பட உள்ளார். அமித்ஷா குஜராத் மாநில முதலமைச்சராக நியமிக்கப்பட்டால் பாஜக மீண்டும் வளர்ச்சி அடையும் என்பது RSS மற்றும் பாஜகவின் நினைப்பு. நரேந்திர மோடி இதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளார். விரைவில் குஜராத் மாநில முதலமைச்சராக அமித்ஷா பொறுப்பேற்க உள்ளார்.